ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழி முதல் பாசுரம். இந்த திருமொழியில் பெரியாழ்வார் நமக்கு சொல்கிறார், எதை? இறக்கும் சமயத்தில் இறைவனை பற்றி எண்ணுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை சொல்கிறார். முதல் பாசுரம் இப்படி இருக்கு. ஆசைவாய் சென்ற சிந்தையராகி அன்னையத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலாள் என்ன மயங்கி மாளும் எல்லை கண்வாய் திறவாதே கேசவா புருடோத்தமா என்னும் கேழலாகிய கேடிலி என்னும் பேசுவார் அவர் கீதும் பெருமை பேசுவான் புகில் நம் பரமன்றே. ஆசைவாய் சென்ற சிந்தையராகி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலாள் என்ன மயங்கி மாளும் எல்லை கண் வாய் திறவாதே கேசவா புருடோத்தமா என்னும் கேழலாகிய கேடிலி என்னும் பேசுவார் அவர் கீதும் பெருமை பேசுவான் புகில் நம் பரமன்னே. மாளும் எல்லை கண், மாளும் எல்லை கண் உயிர் போகும் சமயத்தில், இரண்டாவது வரியில் கடைசியில் இருக்குது மாளும் எல்லை கண், அது நம்முடைய வாழ்க்கையின் எல்லை. அந்த சமயத்தில் மாளும் எல்லை கண் ஆசை வாய் சென்ற சிந்தையராகி, ஆசை உடைய மனதை உடையவர்களாய், இந்த இது நாள் வாழ்ந்திருக்காதனால பலவித ஆசைகள் பந்தங்கள்லாம் வாழ்கிட்ட வந்திருக்கும். அந்த வழி சென்ற சிந்தையராகி மனதையுடையவர்களாய் அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி, சாரி, என் அம்மா என் அப்பா என் பையன் புத்திரன் குழந்தைகள் என்னுடைய நிலம் அப்படின்னு. அதுக்கு மேலே வாசவார் குழலாள் என்ன மயங்கி வாசனை மிக்க கூந்தலை உடைய என்னுடைய மனைவியே என்று மயங்கி வாய் திறவாதே, இப்படியெல்லாம் பிதற்றாதே. புரியுது? அதாவது மாளும் எல்லை கண், மாலும் எல்லை கண்ணா உயிர் போகும் சமயத்தில் ஆசை மிகுந்த மனதை உடையவராய் என்னப்பா என் அம்மா என் குழந்தைகள் என்னுடைய பூமி வாசனை வாசனை மிக்க கூந்தலை உடைய என்னுடைய மனைவி என்று மயங்கி வாய் திறவாதே, பிதற்றாதே. தற்றாமல் என்ன பண்ணணும்? கேசவா புருடோத்தமா என்னும் கேசவனே என்றும் புருஷோத்தமனே என்னும் கேழலாகிய கேடிலி என்னும் கேழலாகியனா வராக அவதாரம் கெடுத்த கேடுகள் இல்லாதவனை கேடிலி என்றும் பேசுவாரவர். இவ்வாறு பேசுவார்கள் அவர்கள். என் அம்மா அப்பா என் குழந்தை என் பூமி என் மனைவி அப்படின்லாம் பேச மாட்டான். அவள் பேசுகிறது இதுவாக தான் இருக்கும். கேசவா புருஷோத்தமா என்னும் கேழலாகிய கேடிலி என்னும் பேசுவார் அவர். பேசுகின்றபடிப்பட்டவர்கள் எய்தும் பெருமை, அவர்கள் அடையக்கூடிய பெருமையை பேசுவான் புயல் சொல்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணால் நம் பரமன்னே நம்ம எல்லைக்கு அப்பாற்பட்டது, நம்மால் சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய பெருமை அவர்களுக்கு அப்படின்னு பிடிக்கிறார். நம் பரமன்னே, நம்மால் அதை செய்ய முடியாது, நம்முடைய எல்லைக்கு அப்பாற்பட்டது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு பொதுவான அர்த்தம், உயிர் பிரியும் சமயத்தில் ஆசை மிகுதியால் என் அப்பா என் அம்மா என் குழந்தைகள் என்னுடைய பூமி என்னுடைய அழகிய மனைவி என்றெல்லாம் பிதற்றாது கேசவா புருஷோத்தமா என்றும் கேடலாகிய கெடிலி என்னும் பேசுபவர்களுடைய பெருமை, அவர்கள் அடையக்கூடிய பெருமையை நம்மால் சொல்ல இயலாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆசை வாய் சென்ற சிந்தையராகி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலாள் என்று மயங்கி மாளும் எல்லை கண் வாய் திறவாதே கேசவா புருஷோத்தமா என்னும் கேடலாகிய கேடிலே என்னும் பேசுவார் அவர் ஏதும் பெருமை பேசுவான் புகில் நம் பரமன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.